அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, தகடூர் அதியமான் வளைவை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம் ஈவே ராமசாமி தகடூர் அதியமான் இந்த பெயர் பிரச்சனை மறுபடியும் நம்ம பாட்டன் தகடூர் அதியமான் வளைவுனே மாற்றப்பட்டிருக்குது. இது தமிழ் தேசிய சிந்தனைக்கு, தமிழ் தேசிய சிந்தனையின் வேரின் ஆழத்திற்கு கிடைத்த வெற்றி. அந்த பயம் இருக்கட்டும்டா இந்த திராவிட கட்சிக்காரங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இந்த நிகழ்வை பார்க்கும்போது. தமிழ் தேசியம் ஏன் அவசியம்னு கேட்குறவங்களுக்கு, வெறும் கூத்தாடி பின்னாடி போனால் மட்டும் நாட்டை செவிச்சிடலாம் நம்பிக்கிட்டு இருக்கிற அந்த முட்டாள் ரசிகர்களுக்கு இது ஒரு சம்மட்டி அடி. திராவிடம் என்பது விஜயின் ஐடியாலஜியை கண்டு ஒரு நாளும் பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா விஜய்க்கு ஐடியாலஜின்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் தமிழ் தேசியம் சீமானின் ஐடியாலஜிக்கு பயந்தே ஆகும். விஜய் கட்சியிலேருந்து ஒருத்தன் போய் திமுகவில் சேர்ந்தாம்னா அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியிலேருந்து ஒருத்தன் போய் திமுகவில் சேர்ந்தாம்னா அவனுடைய மார்க்கெட்டே வேறு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஏற்கனவே கல்யாண சுந்தரங்கிறவர் அதிமுகவிலையும், ராஜீவ்காந்திங்கிறவன் இன்னைக்கு பெயிண்ட் கான்ட்ராக்டர் எடுத்து 600 கோடிக்கு மேலே சொத்து சேர்த்து சீட்டு கேட்குற அளவுக்கு வளர்ந்துருக்காம்னா அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி அவர்களின் ஒரு பவர். நாம் தமிழர் கட்சி ஒரு பேஸ்மெண்ட் பில்டிங்கை உருவாக்கி வச்சிருக்கு, உறுதியான கட்டடத்தை. அந்த கட்டடத்துலேருந்து ஒரு செங்கலை பிச்சு எடுத்துட முடியாதா அப்படின்ட்டு இந்த திராவிடம் அவ்வளோ ஏங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் தமிழ் தேசியத்தோட ஐடியாலஜி வந்து அவ்வளோ உறுதியானது. நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டாம். 26 தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்ளலாம். இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜனநாயகன் ஆடியோ லாஞ்சுக்கு நமல் ராஜபக்சே வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, கூத்தாடி விஜய்க்கு. நமல் ராஜபக்சேக்கும் விஜய்க்கும் என்ன தொடர்பு? சரி, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்பாங்க. நமல் ராஜபக்சேவும் விஜயும் நண்பர்கள்லாம். அவன் பின்னாடி விசில் அடிச்சுட்டு ஒரு குஞ்சுகள் சுற்றிட்டு இருக்கானுங்களா, ரசிக குஞ்சுகள், அவனுங்க யார்? அந்த கூட்டம் தமிழ் மொழி பேசுகிற கூட்டம், அதாவது நம்ம இனத்தை சேர்ந்தவர்கள் தான். சரி, திரை கவர்ச்சியில் விஜய்ங்கிற ஒரு கூத்தாடிக்கு பின்னாடி இப்படி விசில் அடிச்சுக்கிட்டு இருக்க இதே கூட்டத்தை தான், இதே தமிழ் மொழி பேசுகிற மக்களை தான் சிங்களத்தில் ராஜபக்சேயின் இனவெறி அரசு, சிங்கள இனவெறி அரசு கொன்று குமிச்சுது நம்ம ஈழ சொந்தங்களை, தொப்புள் கொடி உறவுகளை கொன்ன அந்த நமல் ராஜபக்சே அவர்கள் உனக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்கன்னா, இனவெறிக்கு அப்புறம் நம்ம தமிழ் தேசியம் வந்து நம்ம சிங்கள இனவெறியால் நம்ம தமிழர்கள் கொன்று செத்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் தமிழ் தேசிய அரசியலும் தமிழ்நாட்டில் எழுச்சி பெறுது. இது வந்து ஒருத்தங்களுக்கு புளிய கரைக்குது வயிற்றுல. அப்படி யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த திராவிட தெலுங்கு கூட்டத்துக்கும் நம்மளைய சிங்கள இனவெறி அரசாங்கமும் தமிழ்நாடு அரசே உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்குது. கவனிக்காமலாம் இல்லை. ஜெயலலிதா குரல் மௌனிக்கப்பட்டுட்டுன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டில் இன்னொரு குரல் உருவாகிட்டு வருது அப்படின்னு சிங்கள எதிர்க்கட்சி தலைவர் சொல்லுதாம்னா அண்ணன் சீமான் அவர்களை தான் சொல்கிறான். காரணம் பயம், தமிழ் தேசியத்தால் பயம். ஈழத்தில் தனி தமிழ் தேசியம் அமையணும் அப்படிங்கிற உறுதியான கனவு கொண்டிருக்க ஒரே கட்சி தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி தான், சீமான் தான். இந்த அரசியலுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் வந்துடாதா, சீமானனுடைய எழுச்சியை தடுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று நடந்துராதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம் சிங்கள இனவெறி அரசாங்கம்.
அந்த தலைவர், அந்த சிங்கள இனவெறி மக்கள் தலைவனாக இருந்த ராஜபக்சே, அவங்களுக்கு விஜய் அவர்கள் வந்தால் நம்மளுடைய தமிழ் விடுதலை புலிகள் மறுபடியும் எழுச்சி பெற வாய்ப்பு இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தீங்கன்னா விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயல் நிற்பார் அண்ணன் சீமான் அவர்கள். தனி தமிழீழம் அமையும் அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குங்கிறது இந்த வாழ்த்து பதிவை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் நமல் ராஜபக்சே அவர்கள் விஜயோட அரசியல் அதை என்றைக்கும் விஜயோட ஜனநாயக நாடியில் வச்சுக்கும் ஜனநாயகம் படம் இங்கே வெற்றி அடையணும், நாளைக்கு அவன் பொலிட்டிக்கலில் அரசியலில் வெற்றி அடையணும் அப்படின்ட்டு நமல் ராஜபக்சேவுக்கு என்ன சம்மந்தம்? சரி, ஈழத்தில் நம்ம இங்கே தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறோம், நம்ம ஈழ மக்களுக்காக ஆதரவாக பேசுனா தமிழ்நாட்டிலேருந்து வெற்றி பெற்றுட்டு எப்படி ஈழத்தில் நாடு அமைப்பு அப்படின்னு கேட்குறானுங்க. அதைத்தான் நான் சொல்கிறேன். இங்கே விஜய் ஆட்சி அமைச்சா என்ன, ஆட்சி அமைக்கிட்டா என்ன, ஜனநாயகம் படம் ஓடனா என்ன, ஓடட்டா என்ன, நமல் ராஜபக்சேவுக்கு என்ன? அவன் ஏன் வாழ்த்து தெரிவிக்கிறான்? அரசியல் கள்ள உறவு விஜயால் அவங்களுக்கு நாளைக்கு ஆபத்து இல்லை. அதே தான் இந்த திருட்டு திராவிட தெலுங்கு கூட்டம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, விஜயோட ஐடியாலஜி வந்து திராவிடத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதை தான் சிங்கள அரசாங்கம் நினைக்குது. இந்த தமிழ் ஈழ தமிழ் மக்களுக்கு விஜயோட அரசியல் எழுச்சி வந்து எந்த வகையிலையுமே பயனுள்ளதாக இருக்காது, நம்மளை சாஃப்ட் கார்னர் பண்ணால் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு அவனுங்க உறுதியாக நம்புகிறானுங்க. அதனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் ஐடியாலஜி திராவிடத்தையும் சிங்கள இனவெறி அரசையும் வயிற்றுல புளிய கறக்க வச்சிருக்குது. அது மெதுவாக வளர்ந்தாலும் உறுதியாக வளருது, உண்மையாக வளருது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அந்த அரசியலை மழுங்கடிக்கிறதுக்கான ஒரு வேலை தான் இந்த திராவிட தெலுங்கு அரசியலும் சிங்கள இனவெறி அரசியலும். இந்த விஜய்ங்கிற ஒரு போலி பிம்பத்தை அவனால் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் எந்த ஒரு பயனும் கிடையாது. அண்ணன் சீமான் கூட அதுதான் ஒரு மேடையில் சொன்னார். என்னைக்கு நீங்கள் பள்ளிக்கூடங்களில் அரசியல் பேசக்கூடாதுன்னு தடை போட்டிங்களோ அன்னைக்கு வந்து சினிமாக்காரனை கூட்டு வந்து பள்ளி நிகழ்வுகளில் முன்னிலைப்படுத்த வச்சிட்டீங்க. அங்கே வந்து உன் மொழிக்கு, உன் இனத்துக்கு, உன் மண்ணுக்கு, உன் மக்களுக்கு ஏதாவது பயனுள்ள ஒரு நிகழ்வான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. அது தனிப்பட்ட ஒரு சினிமா, திரைப்போக்கு, திரை கவர்ச்சி, நேர விரயம். ஆனால் தமிழ் தேசியத்தோட அரசியல் எழுச்சிங்கிறது வந்து உன் மொழிக்காகவும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் முன்னோர்களுக்காகவும் உன்னைய பற்றி நீனே தெரிஞ்சுக்கிடக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆனால் கல்லூரிகளில் அரசியல் பேசக்கூடாதுன்னு சினிமாவை பேச வச்சதுக்கு காரணம் தமிழ் தேசிய அரசியலை மழுங்கப்படுத்தி திரை கவர்ச்சி அரசியலை வளர்த்து தமிழர்கள் கடைசி வரைக்கும் அடிமையாக வச்சுக்கணுங்கிற திட்டம் தான் இந்த தெலுங்கு திராவிட கூட்டத்துக்கு இருக்குங்கிறத தெரிவித்துக்கொண்டு, நம்ம ராஜபக்சே இங்கே விஜயோடைய கூட்டத்தை கண்டு நீ தப்பு கணக்கு போட்டுறாத. அதோட ஒரு பெரிய கொள்கை கூட்டம் தமிழ்நாட்டில் களத்தில் இருக்குது. அது நாம் தமிழர் கட்சி புலிப்படை வெல்லும். நாளைக்கு எங்கள் ஆட்சி தனி தமிழ் ஈழம் அமைச்சு எங்களுடைய வெற்றியை உறுதியாக சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.